அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினம் ஒரு ஹதீஸ், ஐந்து நிமிட மதரசா. இஸ்லாமிய வரலாறு. அல்லாஹ் எழுதுகோலை படைத்தான். அல்லாஹு தாலா நிரந்தரமானவன். அவனே அனைத்தையும் படைத்தான். ஒரு நாள் அவனது ஆணைக்கிணங்க அனைத்துலகும் அழிந்துவிடும். புனித குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான், அனைத்தும் அழிந்துவிடும், உமது இரட்சகனின் மாண்பு மட்டுமே நிலைத்திருக்கும். சூரா அர் ரஹ்மான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஜ்ரத் உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இந்த உலகப் பொருட்களில் அல்லாஹு தாலா முதலில் எழுதுகோலைத்தான் படைத்தான். பிறகு அதை எழுதுமாறு அதற்கு உத்தரவிட்டான். என் இரட்சகனே, நான் எதை எழுதட்டும் என அந்த எழுதுகோல் வினவியது. மறுமை நாள் வரையிலான அகில உலகத்தின் விதிகளையும் எழுது என்றான். பிறகு அந்த எழுதுகோல் அன்று முதல் கியாமத் நாள் வரையிலான அனைத்து விஷயங்களையும் எழுதியது. மற்றொரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளதாவது, அல்லாஹு தாலா வானம் பூமியை படைப்பதற்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நடப்பவை, இனி நடக்க இருப்பவை ஆகிய எல்லாவற்றையும் அல்லாஹ்வின் உத்தரவுப்படி எழுதுகோல் எழுதி முடித்து விட்டது. நூல் முஸ்லீம்.